வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு ஆந்திரா ஸ்பெஷல் மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்க்கலாம். ஒரு 6 பெரிய சைஸ் மாங்காய், நல்லா புளிக்கிற மாங்காய் டைப்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. வெயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3-3.5 கிலோ இருக்கும். நல்லா பெரிய மாங்காவாக எடுத்திருக்கேன். 125 கிராம் உரிச்ச பூண்டு, உரிச்சதுக்கப்புறம் 125 கிராம், 50 கிராம் வெந்தயம், முழு வெந்தயம், 125 கிராம் கடுகு, ஒரு 250 கிராம் மிளகா பொடி. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கூடவோ குறையவோ யூஸ் பண்ணிக்கலாம். அது போக ஒரு 500 கிராம் உப்பு, 1/2 லிட்டர் நல்லெண்ணெய். முதல்ல நம்ம வந்து இந்த கடுகையும் வெந்தயத்தையும் நல்லா வெறும் சட்டியில் வறுத்துக்க போகிறோம், எண்ணெய் எதுவும் சேர்க்காம. நான் முதல்ல வெந்தயத்தை வறுத்துக்கிறேன். ஏன்னா வெந்தயமும் கடுகும் ஒன்றா சேர்த்து வறுத்தீங்கன்னா கடுகு சீக்கிரம் பொரிஞ்சிரும், வெந்தயம் கலர் வராது. அதனால முதல்ல வெந்தயத்தை ஒரு 1-1.5 நிமிஷம் வறுத்தா போதும். லேசாக அது பொன்னிறம் வந்து இந்த வாசனை நல்லா வரும். வந்தவுடனே அதை எடுத்து தனியாக மறுபடியும் கிண்ணத்தில் வச்சிருங்க, அது ஆறட்டும். அதே பேனில் மறுபடியும் கடுகை போட்டு தனியாக வறுத்துக்க போகிறேன். மறுபடியும் ஒரு 1-1.5 நிமிஷம் அந்த கடுகுலேருந்து ஒரு வாசனை வந்து லேசாக ஒன்று ஒன்று பொரிய ஆரம்பித்த உடனே அதையும் எடுத்துடலாம். அதையும் எடுத்து மறுபடியும் கிண்ணத்தில் போட்டு வச்சிருங்க, அதுவும் நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் அதே பேனில் நான் சொன்ன அந்த 1/2 லிட்டர் எண்ணெய் நல்லெண்ணெயை ஊற்றிக்க போகிறேன். ஊற்றி இது நல்லா சூடாகணும். நல்லா வந்து சூடு ஏறி மேலாப்பில் லேசாக புகை வர்ற வரைக்கும் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக மேலாப்பில் உங்களுக்கு புகை தெரியும், அப்போ ஆஃப் பண்ணிருங்க. இதுவும் நல்லா ஆறணும். நல்லா சூடாகி ஆறுன எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், அது ஆறட்டும். இப்போ இந்த பூண்டு, வறுத்த வெந்தயம், வறுத்த கடுகு, இது மூணையும் தனித்தனியாக அரைச்சிக்க போகிறோம். பூண்டை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும், தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. வெந்தயத்தையும் கடுகையும் தனித்தனியாக பவுடராக அரைச்சிக்கோங்க, மறுபடியும் தண்ணி சேர்க்கக்கூடாது. மாங்காயை நல்லா ஒரு துணி வச்சு சுற்றி தொடச்சிக்கோங்க, தண்ணி வச்சு கழுவக்கூடாது. ஈரமே இல்லாமல் அழுக்கோ ஏதாவது ஈரம் இருந்தாலோ பால் ஊட்டிட்டு இருந்தாலோ எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு இதை சின்ன பீஸாக கட் பண்ணிக்க போகிறோம். ஒரு 1 இன்ச் நீளத்தில் நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். அகலம் வந்து ஒரு 1/2 சென்டிமீட்டர்லேருந்து 3/4 சென்டிமீட்டர் வரைக்கும் இருந்தால் போதும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மாங்காயை ஒரு 1 இன்ச் நீளத்தில் இந்த மாதிரி வெட்டணும். ஒரு 1/2 சென்டிமீட்டர்லேருந்து 3/4 சென்டிமீட்டர் அகலம் இருக்கணும். இதே மாதிரி எல்லா மாங்காயையும் கட் பண்ணி தயாராக வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எல்லாத்தையும் கலக்க வேண்டியதுதான் கடைசி ஸ்டெப்பு. ஒரு பெரிய தாம்பாளத்தில் இந்த மாங்காயை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இது கூட மிச்சம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்க்க வேண்டியதான். 1/2 கிலோ உப்பு, நம்ம அரைச்சி வச்ச பூண்டு விழுது 125 கிராம், அதுக்கப்புறம் வறுத்து பொடிச்ச வெந்தய பொடி, கடுகு பொடி, 250 கிராம் மிளகாய் பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இதுவே நல்லா காரசாரமாக ரொம்ப நல்லா இருக்கும். இதை விட காரம் வேணும்னா நீங்க சேர்த்துக்கலாம், இல்லை இவ்வளோ காரம் வேண்டான்றவங்க கொஞ்சம் மிளகா பொடியை குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆந்திரால ரொம்ப ஃபேமஸான ஒரு ஊறுகாய். எல்லா வீட்லேயும் இது வந்து நிறைய பண்ணி ஸ்டோர் பண்ணியிருப்பாங்க. காரம் நல்லா இருக்கும். இதுல கடைசியா நம்ம சூடு பண்ணி ஆற வச்சிருக்கிற நல்லெண்ணெயை ஊற்றுறேன். 400 மில்லி தான் ஊற்றிருக்கேன். 100 மில்லி தனியாக எடுத்து வச்சிருக்கேன். வச்சுட்டு எல்லா மாங்காய் துண்டுலையும் எல்லா மசாலாவும் எண்ணெயும் படுற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இப்போ மாங்காய் ஊறுகாய் தயார். இதை கண்ணாடி ஜாடியிலையோ பிளாஸ்டிக் ஜாடியிலையோ நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இது வந்து உடனே யூஸ் பண்ண முடியாது. ஒரு வாரம் அப்படி இருந்தால் அதுக்கப்புறம் அந்த மசாலா எல்லாம் உறிஞ்சி அந்த மாங்காய் வந்து சுருண்டு சாஃப்டாக வரும். நல்லா டப்பாவை தட்டி விட்டுக்கோங்க. கீழே கேப் எதுவும் இருக்கக்கூடாது. அப்புறம் எண்ணெய் போய் கீழே தேங்கிடும். அதனால நல்லா தட்டி விட்டுட்டு மேலே கொஞ்சம் ஒரு 1.5 இன்ச் 2 இன்ச் கேப் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் பொங்கி வேற வரும். மேலாப்பில் மிச்சம் இருக்கிற எண்ணெயை ஊற்றி வச்சிட்டிங்கன்னா கெடாமல் ஒரு வருஷம் இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.